ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது குழந்தைகள் தினம் பற்றிய பத்து வரிகள். இந்தியாவில் குழந்தைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினான்கு அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை குறிக்கிறது. நேரு குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்ததால் அவரது பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. குழந்தைகளின் நலன், உரிமைகள் மற்றும் கல்விக்காக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் இந்த நாளில் சிறப்பு நிகழ்ச்சிகள், விளையாட்டுக்கள் மற்றும் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவார்கள். இந்த நாள் குழந்தை பருவத்தின் மகிழ்ச்சியையும் அதன் முக்கியத்துவத்தையும் நினைவு கூறும் நாள். குழந்தைகள் எதிர்காலத்தின் தூண்கள் என்பதை இந்த நாள் நினைவூட்டுகிறது. குழந்தைகளின் மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் இந்த நாள் அமைந்துள்ளது. பள்ளிகளில் இந்த நாள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இந்த நாள் குழந்தைகளின் எதிர்காலத்தை மேம்படுத்தும் நோக்கில் கொண்டாடப்படுகிறது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.